ரொம்ப உளவியல், இந்த நபிமொழிகளில் உள்ள உளவியல் எல்லாம் ரொம்ப அற்புதமானது. நாம நோன்பு வைத்துக் கொண்டு அமைதியாக இருப்போம், ஒரு திட்டத்தோடு இருப்போம், பேசக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, எதுவும் தப்பா பேசிடக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் நம்மிடம் ரெண்டு பேர் வருவார்கள். எங்கிருந்து வருவாங்கன்னே தெரியாது. நம்ம பேச வாயை எப்படி கிண்டி கிளறுவாங்கன்னு தெரியாது. நாமளும் ஒரு கட்ட வரை பொறுமையா இருப்போம். அப்புறம் நம்ம பேச ஆரம்பிச்சிடும். பேச ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க நல்லா இருக்கீங்க, உங்களிடம் யாரேனும் சண்டைக்கு வந்தால், உங்களிடம் யாரேனும் வம்புக்கு வந்தால், நாம சும்மாதான் இருப்போம், அவன் வருவான், வந்தால் இன்னி சாயம், நாங்கள் நோன்பாளி என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள், அவ்வளவுதான். யாராவது இந்த பயிற்சியை நம்ம கடைபிடிக்க பார்ப்போம். யாராவது வந்து பேசுவாங்கன்னா சொல்லிடுவோம், நோம்பாளிங்க, நீங்களும் உங்களை பார்த்துக்கிறீங்க, நாங்களும் எங்களை பார்த்துக்கிறோம், வேண்டாம், அவரை பத்தி இப்ப பேச வேண்டாம், அது நமக்கு தேவையில்லையே, அந்த ஆள் இல்லை, இல்லாத இடத்துல இருந்து பேசணும். இதுவெல்லாம் தான் இந்த பயிற்சியை தருகிறது.